ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நமக்கு தெரியும், திருப்பரங்குன்றம் மலை மீட்பு போராட்டம் பெரிய அளவிலே நடைபெற்றது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மதுரை மாநகருக்கு போட்டிருந்தா கூட உயர்நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வாங்கி அந்த போராட்டம் நடப்பதற்கு அனுமதி பெற்று மிக பெரிய அளவிலே அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது இந்து முன்னணி. ஆஹ் அந்த தீர்ப்பு கிடைச்ச உடனே ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த திருப்பரங்குன்றத்தை நோக்கி எல்லாரும் போனாங்க. பிறகு பெரிய அளவிலே அந்த போராட்டம் எல்லா மீடியாக்களையும் பிளாஷ் ஆனது. ஆனால் இந்த தமிழக அரசு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டது மதுரைக்கு அப்படிங்கிற ஒரு நேரத்திலேயே மதுரைக்கு மட்டுமல்ல, அந்த மதுரை திருப்பரங்குன்றம் அந்த போராட்டத்திற்கு வெளி மாவட்டத்துங்கெல்லாம் வரவங்க எல்லாம் கைது செய்தாங்க. அப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான கைது நடந்தது. அவர்களிடம் காவல்துறை எப்படி நடந்து கொண்டது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த தென்காசியில திரு இசக்கி அவர்கள் இருக்கிறார். அவர் அவருடைய அனுபவங்களை, குறிப்பாக அந்த போராட்டத்திற்கு அவங்க முன்னெடுக்கும் பொழுது எப்படிப்பட்ட தடை அவர்களுக்கு விதிக்கப்பட்டது, காவல்துறை அவர்கள்ட்ட எப்படி நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறத நம்மளோடு பகிர்ந்து கொள்ள இருக்காங்க. வணக்கம் இசக்கி அண்ணா.
அண்ணா வணக்கம் அண்ணா. ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
ஆஹ்
கடந்த இந்து முன்னணி சார்பாக இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னெடுத்து ஒரு அறப்போராட்டத்துக்கான ஒரு வழியை வந்து நான் பிப்ரவரி நாலாம் தேதி வந்து நாம் எல்லாரும் கூடுவோம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை அறிவிச்சிருந்தாங்க. இதன் அடிப்படையில தென்காசி மாவட்டத்தில் தென்காசி நகரிலிருந்து நாங்கள் செல்வதற்காக வாகனங்களை, வேன், டாக்ஸி மற்றபடி உள்ள வாகனங்களை நாங்கள் புக் செய்திருந்தோம். புக் செய்த பின்பு காவல்துறையினால் அவர்கள் வந்து மிரட்டப்பட்டார்கள். எந்த வாகனமும் திருப்பரங்குன்றம் செல்லக்கூடாது என்று அவர்கள் மிரட்டப்பட்டனர். நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து புக் செய்து வைத்திருந்த வாகனங்கள் முதற்கொண்டு, அண்ணா அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கோங்க, எங்களால் அங்கிருந்து வர வர இயலாது, இல்லை என்றால் நாளைக்கு ஆர்டிஓ மூலமாக அவங்களுடைய அரசு எந்திரத்தை முழுமையாக பயன்படுத்தினாங்க. ஒருவேளை நமக்கு வந்தாங்க, அதையும் மீறி வந்தார்கள் அப்படின்னால் அவர்களுடைய வாகனங்களை பறிமுதல் செய்யவோ வழக்கு பதிவு செய்யவோ தொடர்ந்து அந்த வாகனங்களை அவர்கள் வந்து தொடர்ந்து கண்காணித்து அவங்களுக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படும் என்பதால் அவர்கள் வர இயலவில்லை. நாங்கள் அதற்கு அடுத்த கட்டமாக பேருந்துகள் இங்க இருந்து வந்து அப்படின்னா உங்களுக்கு வந்து ரயில் போக்குவரத்து வந்து எளிமையா இருக்கு. தென்காசியிலிருந்து ஒண்ணு அரசு பேருந்துகளிலும் ரயில்வே இதுகளும் வர்றதுக்காக நாங்கள் ஏற்பாடு செய்து வைத்திருந்தோம். எந்த முன்னறிவிப்புமின்றி நாங்கள் மூணாம் தேதி எங்களை வந்து எந்த முன்னறிவிப்புமின்றி எந்த வாரண்ட் எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவர்களை என்னை வந்து ஒரு மதியம் ஒன்றரை மணி மூணாம் தேதி மதியம் ஒன்றரை மணிக்கு என்னை வந்து கைது செய்தார்கள். கைது அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா எந்த வாரண்ட் எதுவுமே இல்லை. உங்களுக்கு தமிழகம் முழுக்க வந்து என்ன அப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து கைது செய்து எல்லா ஒண்ணு அவங்க ஹவுஸ் அரெஸ்ட் இருந்தாங்க, இல்லைன்னா மண்டபத்துல வந்து இருந்தாங்க. ஆனா தென்காசி மாவட்டத்துல மட்டும் என்ன நடந்துச்சு அப்படின்னா கைது செய்து காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்டோம். காவல் நிலையத்தில் வந்து நாங்கள் ஒரு நாள் முழுவதும் இருந்தோம். மறுநாள் எங்களுடைய கோரிக்கையை அவர்கள் வந்து ஏற்று மண்டபத்துக்கு நாங்கள் வந்து சென்றோம். ஆக எந்த விதமான முன்னறிவிப்போ மற்ற எந்த விஷயமும் இல்லாமல் எந்த விதமான அரசு வாரண்ட் எதுவுமே இல்லாமல் நாங்கள் சட்டவிரோத காவலில் தென்காசி மாவட்டத்தில் மட்டும் குறிப்பிட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் முதல் நாளே வந்து கைது செய்யப்பட்டோம். இதுல முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்து முன்னணியினுடைய மாவட்ட செயலர் அவர் ஒரு நெசவு தொழிலாளி. நெசவு தொழிலாளி அல்லாம வந்து என்ன அப்படின்னா சில தறிகளை வந்து வாடகைக்கு எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட குறிப்பிட்ட ஒரு பத்து பதினஞ்சு நபர்களுக்கு மேல வேலை செய்யறாங்க. அவருக்கு இந்த பஞ்சு விலை போடுறது, மின்சாரம் இது போடுறது, இந்த மாதிரி விஷயங்களால அவருக்கு தொழில் நஷ்டம். தொழில் நஷ்டத்துல வந்து இருந்துமே இந்து முன்னணியில வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு என்ன அப்படின்னா அவருடைய காலகட்டத்துல என்ன அப்படின்னா அன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா அவர் பேங்குக்கு போய் அந்த டீம் கட்டுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட வந்து இவர் அந்த பட்டியல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க உள்ள காவல்துறை ஆய்வாளர் மாதவன் அவர்கள், இந்த மாதவன் அவர்களை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே வந்து இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மேல மிக குறையா நடந்துகிட்ட விஷயங்கள் சங்கரன்கோயில நிறைய உண்டு. ஏற்கனவே அவர் அங்கிருந்து மாற்றப்பட்டு திருப்பியும் அதே பகுதிக்கு அவர் வந்து போஸ்டிங் வந்திருக்கிறார். முதல்ல டவுன் இன்ஸ்பெக்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து என்ன அப்படின்னா தாலுகா காவலருக்கு வந்து வந்திருக்கிறாரு. ஏன்னா இவருக்கு என்ன அப்படின்னா இந்து முன்னணி பொறுப்பாளர்னாலே பிடிக்காது. இவர் இங்க இருந்து நிறைய இடத்துல மாத்தி மறுபடியும் திருப்பிங்க. அவருக்கு வந்து இந்து முன்னணி பொறுப்பாளர்னாலே ஒரு வன்மம் சார்ந்த ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அவர் தொழில் செய்த இடத்துல அவர் வேற ஒண்ணுமே கேட்கவே இல்லை. எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க, நான் வந்து அந்த எனக்கு வந்து பேங்க்கு போய் பணம் கட்ட வேண்டிய விஷயம் இருக்குது. நீங்க அவரை கைது செய்யும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இருக்குது, அது அவர் தெளிவா போறாரு. ஏன்னா இந்து முன்னணிக்காரர்கள் வந்து யாருமே வந்து காவல்துறை அரசுக்கோ இதுக்கோ பயந்தவர்கள் அல்ல.
இதெல்லாம் தெரிஞ்சுதே வரக்கூடிய நபர்கள் தான் இந்து முன்னணி பொறுப்பாளர்கள். இது வந்து அதனால வந்து காவல்துறை ஒரு நாள் நீங்க பத்து நாள் ரிமாண்ட் பண்ணா கூட அவங்க வந்து அதை பத்தி கவலைப்படக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இப்போ வந்து நான் எந்த விதமான குற்ற செயல்களும் இல்லை, நீங்க திடீர்னு வந்து நாளைக்கு வந்து போராட்டம் தான். நீங்க எப்போதுமே வந்து காவல்துறை என்ன செய்யும் அப்படின்னா, நீங்க வந்து முதல் நாள் போராட்டத்துக்கு அன்னைக்கு காலையில கூட அரெஸ்ட் பண்ணாங்க. இதுதான் வந்து எப்போதுமே உள்ள விஷயம். நீங்க முதல் நாளே அரெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. நீங்க வந்து ஒன் ஃபார்ட்டி போர் வந்து தென்காசி மாவட்டத்துல கிடையாது. நீங்க முன்னெச்சரிக்கை ஏதோ ஒரு அசம்பாவித சூழ்நிலை நடக்கும் அப்படின்னா அது தென்காசி மாவட்டத்துல கிடையாது. அசம்பாவித சூழ்நிலைக்கு போகக்கூடிய நபர்கள் இந்து முன்னணி நபர்கள் கிடையாது. இது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் மதுரையில போட்ட ஒன் ஃபார்ட்டி போருக்கு சட்டவிரோதமா தமிழகம் முழுக்க வந்து எல்லா பகுதியில வந்து வந்து அவங்க வந்து முதல் நாளே இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் வந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் நகர பொறுப்பாளர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இதுல என்ன அப்படின்னா அவர் சொல்றாரு, என் கூட வாங்க காவல்துறை நண்பர்கள் யாராவது ஒரு நபர் என் கூட ஒரு ஒரு மணி நேரம் வாங்க, நான் போய் பணத்தை வந்து பேங்க்ல வந்து கெட்டி டெபாசிட் பண்ணிட்டு உங்க வேலையை நாங்க பார்க்கணும். இவர் போய் பணத்துல வந்து பேங்க்ல டெபாசிட் இது பணம் வந்து உங்களுக்கு வந்து செட்டில் பண்ணணும் அப்படின்னா அந்த கையெழுத்தை வந்து காவலரா வந்து போடுவாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, உங்க வேலையை நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த ஆய்வாளர் வந்து சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் இவர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, பேங்க்ல டெபாசிட் பண்ணி இவர் தான் கையெழுத்து பண்ணணும். ஆய்வாளர் வந்து கையெழுத்து போட்டு இவர் மேல வந்து டெபாசிட் பண்ண முடியும். அவர் எவ்வளவு தெளிவா விஷயங்களை வந்து சொல்றாரு. அதை கேட்காம அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஏதோ வந்து சமூக விரோத குற்றங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குது. இங்க வந்து பெண்கள் பாலியல் வன்முறைகள் யார் அந்த சார் அந்த விஷயத்துக்கு நாங்க போகிறோம். ஏன் அப்படின்னா அப்படியெல்லாம் உள்ள குற்றம் செயல்கள் எல்லாம் இந்த அரசாங்கம் மறைச்சிட்டு ஒரு கூலி தொழிலாளர், நீங்க இந்து மொழியில இருக்கிறவங்க யாரும் பெரிய லெவல்ல வந்து தொழிலதிபர் யாரும் கிடையாது. நீங்க வந்து மற்ற அரசியல் கட்சிகள்ல இருக்கிறவங்க வந்து இருக்கிறாங்க என்ன அப்படின்னா அது இங்க வந்து இந்து தர்மத்துக்காகவும் இந்து சமுதாயத்துக்காகவும் போராட்டம் வர்றவங்க, அந்த ஆள கூலி வேலை பாக்குறவங்க. ஆனால் அப்படிப்பட்ட நபர்களை, தர்மத்துக்காக வேலை செய்த நபர்களை எந்த வித குற்ற செயலும் இல்லை, அவர் மேல எந்த விதமான புகாரும் கிடையாது. முன்னாடி இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவர் மேல எந்த விதமான புகாரும் கூட முன்னாடி கிடையாது. அப்படிப்பட்ட நபரை அவர்கள் பலவந்தமாக அப்பவும் வந்து அவங்க கூட வந்து அவர் கூட வேலை செய்யும் நபர்கள் அவரை வந்து அந்த வாடகைக்கு எடுத்து நடத்தக்கூடிய நிறுவனத்துல என்ன அவர் இல்லை அப்படின்னா அவ்வளவு பெண்கள் முதற்கொண்டு கதறாங்க. அவருக்கு ரெண்டு சின்ன பிள்ளை இருக்கு.
ம் ஆமா, அந்த வீடியோல பார்த்தோம்.
நீங்க அந்த வீடியோல போலீஸ் ஹராஸ்மெண்ட் எந்த விஷயமே கிடையாது. நீங்க அந்த வீடியோல தெளிவா பாத்தீங்கன்னா தெரியும், போலீஸ் தான் இவரை வலுக்கட்டாயம் இருக்கு. இதை விட என்ன அப்படின்னா அவரை கொண்டு போயிட்டாங்க. கடைசியில வந்து என்ன அப்படின்னா போலீஸை இவரை அசால்ட் பண்ணாலும் சொல்லி மிக ஒரு கொடூரமான ஒரு விஷயத்துல வந்து இவரை வந்து மத்திய சிறையில வந்து பாளையங்கோட்டை மத்திய சிறையில அடைச்சாங்க. அப்ப அவர் நம்ம பாராட்ட இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில வந்து பணி செய்யறாரு. அத இதை விட என்ன அப்படின்னா, அவரை அரெஸ்ட் பண்ணி போனதுக்கு அப்புறம் போலீஸ் அசால்ட்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து உடனே வந்து ரிமாண்ட் பண்றாங்க. ஏன்னா அவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, சின்ன குழந்தைகள். நீங்க முழு வீடியோவும் இருக்குது, அஞ்சு நிமிஷம் ஓடக்கூடிய முழு வீடியோவும் இருக்குது. இவர் மேல எந்த விதமான தவறுகளுமே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த முழு வீடியோவை நீங்க பார்க்கும் போதே தெரியும், எந்த முன்ன இதுவுமே இல்லாம இவரை வந்து இது பண்ணாங்க. நீங்க பாலியல் குற்றச்சாட்டுல உள்ள ஆட்கள் போய் இவங்க அந்த இரும்புக்கரம் வந்து உடைக்கவே இல்லை. சமூக விரோத செயலை செல்லக்கூடிய இந்த இரும்புக்கரம் உடைக்கவே இல்லை. அந்த கூலி வேலை பார்க்கிறவன், இந்து தர்மத்துக்காக வேலை செய்யறவன முருக பக்தர்களை இந்த அரசாங்கம் வந்து இரும்புக்கரம் கொண்டு பயங்கரமா வந்து ஒடுக்குதுன்னா இது யார் ஏத்துக்கிட முடியும்? எந்த குற்றச்செயல் இருந்தாலும் நீங்க ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அவர் மேல தவறு இருக்கு அப்படின்னு என் காவல்துறையினால அதை ப்ரூவ் பண்ண முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. அவங்க சரி கூட்டிட்டு போறாங்க, ரிமாண்ட் பண்றாங்க, காவல்துறை அசால்ட் பண்ணாங்க, அது எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. அதே கோர்ட்டு ஏத்துக்கிட்டு அவருக்கு மறுநாளே வந்து பெயில் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த முழு வீடியோவும் வந்து அவங்க வந்து கோர்ட்டு நீதிபதிகள் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியுது வந்து என்ன அப்படின்னா எந்த விதமான இது இல்லாம அவர் வந்து சட்டவிரோத காவல்ல வந்து வைக்கிறதுக்காக அரெஸ்ட் பண்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவருக்கு வந்து மறுநாளே வந்து அவருக்கு வந்து பெயில் கிடைக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீதிமன்றங்கள் இல்லை அப்படின்னா இந்த நாட்டுல வந்து எந்த விதமான வந்து ஜனநாயகமா முறையில வந்து நடக்கவே இல்லை. நீதிமன்றங்கள் பல விஷயங்கள்ல ஆனா
இப்ப இப்ப நீங்க இப்ப நீங்க சொல்லும் பொழுது இப்ப அந்த மாதவன்கிறவர் ஏற்கனவே இந்து முன்னணி அமைப்பின் மீது ஒரு வெறுப்புல இருக்கிறாரு, அவர் தான் வேண்டும்னே அப்படி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறீங்க. அவர் மீது இந்து முன்னணி குறிப்பாக ஆறுமுகம் தனிப்பட்ட முறையில ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முயற்சி ஏதாவது எடுத்திருக்கிறாரா? ஏன்னா தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு சில காவலர்கள் இந்த இந்து அமைப்பின் மீது ஒரு வன்மத்தோடு செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறப்ப இண்டிவிஜுவல் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி ஏதாவது கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அவர் வந்து ஒரு மனநோயாளி போல் நடந்து கொள்ளாருன்னு சொல்லி இந்து முன்னணி ஆர்ப்பாட்டமே நடந்துச்சு. இந்து முன்னணியுடைய மாநில துணைத் தலைவர் பி பி ஜெயக்குமார் அவர்களே வந்து கண்டன அறிக்கை மற்றும் அது போக வந்து ஆர்ப்பாட்டத்தில் வந்து வந்து என்ன அவருக்கு எதிராக வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கிறோம். அவர் வந்து உடனே இங்கிருந்து மாற்றப்படணும். அப்பம் இருந்த ஆஹ் காவல் கண்காணிப்பாளர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவர் இங்கிருந்து மாத்தி எஸ்பி இன்ஸ்பெக்டர் தனிப்பிரிவுக்கு மாத்துறாங்க. தனிப்பிரிவுக்கு மாத்தி அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து ஆலங்குளம் போறாரு. திருப்பி அதே சங்கரன்கோயிலுக்கு வர்றாரு. நீங்க அவர் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல சொல்லி நாம இந்து முன்னணி சார்பாக வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு வந்து அந்த விஷயங்கள் நடக்குது. அவரை இங்க இருந்து மாத்தாம திருப்பி அதே பகுதிக்கு மாத்தி இதே மாதிரி குற்ற சம்பவங்கள் வந்து வேற எந்த விஷயத்திலும் இல்லை, இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மேல இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது. அப்போ இந்த அரசாங்கம் தொடர்ந்து வந்து அந்த அரசாங்கத்துக்கு வந்து எதிராக வந்து உள்ள விஷயங்கள் உள்ள உள்ள தர்மத்துக்காக போராடக்கூடிய நபர்களை ஒடுக்குமுறைக்காக இந்த காவல்துறை இது போன்ற காவல்துறை அதிகாரிகளை வந்து நியமிக்கிறாங்க. இது வந்து இந்து முன்னணி ஏற்கனவே வன்மையா கண்டிச்சிருக்குது. தொடர்ந்து அவர் அந்த பகுதியில வந்து இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்த வந்து இங்க உள்ள எல்லா அதிகாரிகளுக்குமே தெரியும். ஆனா தொடர்ந்து ஏன் வந்து இந்த அரசாங்கம் அப்படி பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியவே இல்லை. இதற்கு தமிழக அரசு தான் பதில் சொல்லணும்.
சரி, இப்ப திருப்பரங்குன்ற போராட்டம் இந்த கடைசி நேரத்துல நீதிமன்ற அனுமதியை வாங்கி இந்து முன்னணி மிக பெரிய அளவிலே போராட்டம் செய்திருக்கிறது. நீங்க சொன்னது மாதிரி ஆறுமுகம் போன்றவர்களை இவ்வளவு கொடூரமாக வன்மத்தோடு காவல்துறை கைது செய்திருந்தால் கூட இந்த வெற்றியை ஆறுமுகம் போன்றவர்கள் எப்படி பாக்குறாங்க? இனிமேல் இந்த தர்மத்திற்காக போராடுவதற்கு இன்னும் உற்சாகத்தோடு இருக்கிறார்களா அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும்.
இல்லைங்க, வந்து நீங்க வந்து எத்தனை லட்சம் பேரை வந்து காவல்ல நீங்க வச்சிட முடியும்? வந்து நாங்க வந்து ஐடிபெண்டா வந்து இருக்கிறோம். இந்து முன்னணியினுடைய பொறுப்பாளர்கள் அவங்க எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. முருக பக்தர்கள் அவங்க யார் முருக பக்தர்கள் அவங்களுக்கு என்ன தெரியும்? காவல்துறை நிறைய முருக பக்தர்கள் இருப்பாங்க, அரசாங்க ஊழியர்கள் நிறைய முருக பக்தர்கள் இருப்பாங்க. அவங்க கூட அந்த போராட்டத்துக்கு வந்துடலாம் இல்லையா? நீங்க வந்து ஆஹ் வழிபாடு பண்றவங்களை வந்து எல்லாருமே வந்து நீங்க எந்த முறையில் நினைச்சு வந்து நீங்க எப்படி அடக்க முடியும்? அதுதான் இந்த திருப்பரங்குன்றத்துல நடந்தது மிகப்பெரியமான ஒரு வெற்றி. அது இந்த இந்த சமூக நீங்க ஆஹ் என்ன அப்படின்னா எமர்ஜென்சில கூட நடக்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. எல்லா காவல் ஆஹ் ஆஹ் ரயில்வே நிலையங்கள், பேருந்து நிலையங்கள்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா மதுரைக்கு செல்வர்கள் செக் பண்ணாங்க. அவ்வளவு பேருக்கு நீங்க வந்து ஃபேமிலியோட போனா கூட வந்து குடும்பத்தோட ஏன் அங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை. ஆனா இவ்வளவு அடக்குமுறையும் தாண்டி முதல் நாளே பாத யாத்திரா போய் அது போக வந்து அங்க என்ன அப்படின்னா நிறைய இடங்கள்ல உணவு கிடைக்கல. நல்லா தெரிஞ்சுப்பாங்க வந்து அந்த பகுதிகளில் வந்து நிறைய கடைகளை மூடிட்டாங்க முதல் நாள். இவ்வளவுக்கும் மேற்பட்டு அவங்க போய் வந்து இவ்வளவு விஷயங்களை வந்து போயிருக்காங்க அப்படின்னா என்ன அப்படின்னா மிகப்பெரிய இந்து, ஏன்னா அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடு வந்து thiruparankundram. நீங்க அதவே வந்து sikkandhar malaiன்னு சொன்னா நீங்க யார் ஏத்துக்கிடுவா? ஒரு விஷயம் காமனான ஒரு விஷயம் வந்து இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் இந்த அரசாங்கம் வந்து இவ்வளவு தூரமா வந்து நீங்க வந்து ஆளுங்கட்சியில இருக்கிற நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து மொத்தத்துல வந்து இருநூத்தி முப்பத்தாறு எம்எல்ஏக்கள்ல வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் வந்து இஸ்லாமியர்கள் எம்எல்ஏக்கள் இருப்பாங்க. ஆனா அதுல ஒரு நபர் வர்றாப்புல, எம்பிக்கெல்லாம் ஒரே ஒரு நபர் இருக்காப்புல, அவர் வர்றாப்புல. ஆனா பாக்கி எல்லாருமே இந்துன்னு சொல்லி தானே வந்து உங்களுக்கு வந்து மனுத்தாக்கள்ல வந்து பண்றாங்க, ஒருத்தருமே வரலையே. அப்போ இந்த அரசாங்கத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு சவுக்கடி. சவுக்கடி மட்டுமல்ல, இதே நேரத்துல இந்த அரசாங்கம் இந்துக்கள் வந்து சாது மிரட்டால் காடு கொள்ளாது. அதே நேரத்துல எந்த விதமான இதுவும் இல்லாமல் சாதாரண பாமரனின் முதற்கொண்டு இந்த விஷயத்துல வந்து இந்த அரசாங்கத்து மேல மிகப்பெரிய லெவல்ல வந்து கோபத்துல இருக்கிறாங்க. அத அதனுடைய வெளிப்பாடுதான் இவ்வளவு, வேற எதுவுமே கிடையாது. நீங்க வந்து சாதாரணமா இந்துக்களை வந்து நீங்க வந்து ஒரு பொது வழியில கூட்டவே முடியாது. நீங்க எப்போதும் வந்து நாங்க இந்து முன்னணி சார்பா ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு ஐம்பது பேர் வருவான், நூறு பேர் வருவான் அதிகபட்சம் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயங்களுக்கு. மிகப்பெரிய வந்து இழுத்தில வந்து நம்ம வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் அப்படிலாம் நம்ம கூட்டியிருக்கோம். அது சூழ்நிலையை பொறுத்தலாம் இருந்தது சாதாரண. ஆனா இந்து முன்னணி செய்யற வேலை இன்னைக்கு சரியான வேலை அப்படிங்கிறது வந்து பொதுமக்கள் உணர்ந்திருக்காங்க. இந்து முன்னணி நடக்கிற அவங்க எடுத்துக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து சரியான விஷயம், அவங்களுக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பாமர மக்கள் கூட சொல்றாங்க. எல்லாருமே வந்து நம்ம சந்திச்சு பேசுறோம். வந்து நம்ம வந்து பொதுஜனத்துல தான் இருக்கோம், நம்ம தனிப்பட்ட முறையில எங்கேயுமே இல்லையே. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க செய்யற விஷயங்களுக்கு வந்து நாங்க வந்து எப்போதுமே வந்து கடமைப்பட்டிருக்கோம், நீங்க இவ்வளவு காலமா வந்து போராடி இருக்கீங்க, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுது அப்படின்னு நம்மள புரிதல் இல்லாம இருந்தவங்க முதல் இந்துக்களை மனக்கொண்டு இந்த சமூக நிலை இதுல இருக்கிற இந்துக்களை முதற்கொண்டு இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு இந்தி எழுச்சி. ஏன்னா நீங்க கோர்ட்டு உத்தரவு மூணு மணிக்கு கிடைக்குது, அஞ்சு மணிக்கு இல்லை. அந்த உத்தரவு தெரியுறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். அந்த ஒரு மணி நேரத்துல அவ்வளவு கூட்டம் கொடுக்கு உங்களுக்கு இவ்வளவு தடைகள். ஒன் ஃபார்ட்டி போர் வந்து நீங்க வந்து காவல் நிலையங்கள் ஆஹ் எல்லா காவல் நிலையங்களும் வந்து அவ்வளவு அதிகாரிகள் வந்து பாதுகாப்பு பந்தோபஸ்து அவ்வளவும் கொடுத்து கூட இவ்வளவு இந்துக்கள் வந்து திறந்திருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயம். இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து பத்து லட்சம் பேர் அந்த திருப்பரங்குன்றம் மலையை காக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. அதனால வந்து இந்து முன்னணி சார்பா ஒரு விஷயம் அப்படின்னா இந்த இந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இலக்கு வந்திருக்குது.
ஆமா, இந்துக்களின்
அதுக்கு ஐயா ராமபகவானுடைய பணிகள் அவர் பின்னணியில வந்திருக்கிற வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த சந்தோஷம் இந்து மக்கள் மத்தியில வந்து கிடைச்சிருக்கிறது வந்து நன்றி கூறி.
இந்த உங்களுடைய நோக்கங்கள் வெற்றி பெறவும், தொடர்ந்து இந்து தர்மத்தை காப்பதற்காக உங்களுடைய பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ShreeTV நேயர்கள் சார்பாக உங்களை வாழ்த்தி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.